අපි අපේ උපරිම මහන්සියෙන් වැඩ
நாம் முழு உத்வேகத்தோடு தொடர்ச்சியாக உழைத்து வருகின்றோம்.
අපේ කණ්ඩායම ආර්ථිකව විවේකයක් නොබලා ඉතාම සැලසුම් සහගතව සහ කණ්ඩායම් නායකයෙක් මේ කටයුතු කරගෙන යනවා.
எமது உறுப்பினர்களும் ஓய்வின்றி கடினமாக உழைத்து வருகின்றனர். சிறந்த நிலையிலிருந்த நாடொன்றை நாம் பொறுப்பேற்கவில்லை.
අපි බාරගත්තේ ඉතාම සුමටව සුව පහසුව දුවපු රටක් වගේ.
இந்த சவால்களிலிருந்து விலகியிருந்தால் தேர்தலில் அரசாங்கத்தை கைப்பற்றும் வாய்ப்பும் எமக்கு கிடைத்திருக்காது.
රට එහෙම දිව්වනම් අපිට ඡන්දවල ආණ්ඩුවක් ගන්න අවස්ථාවක් ඇති වෙන්නත් තිබුණා.
எமது நாட்டில் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது.
නමුත් ඊට කලින් රටේ දැවැන්ත ආර්ථික අර්බුදයක් ඇවිල්ලා, ඒ වගේම අපි ලෝකෙ ඉස්සරහා යම්කිසි ආකාරයක කොන් වෙලා අපිට වීසා එකක් ගන්න බැරුව, අපේ පාස්පෝර්ට් එක තියෙන වටිනාකම සම්පූර්ණ නැති වෙලා ගිහිල්ලා, එහෙම තිබුණු අවස්ථාවකදී අපිට බලන්න ලැබුණා රට බාර ගන්න.
சர்வதேசத்தால் நாம் ஓரங்கட்டப்பட்டோம். எங்களுக்கு விசா கூட கிடைக்கவில்லை. எமது கடவுச்சீட்டுகள் பயனற்றவையாக காணப்பட்டன. இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்திலேயே எமக்கு நாடு கிடைத்தது. வீழ்ச்சியடைந்திருந்த பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதே கடந்த வருடத்தில் எமக்கு காணப்பட்ட சவாலாக இருந்தது. புதிய அரசியல் கொள்கைகள் கொண்ட ஒரு தரப்பினர், அதாவது எம்மை போன்ற ஒரு தரப்பினர் இந்த விடயத்தை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும்.
රට බාර දුන්න ජනතාව. ගත වෙච්ච අවුරුද්දේදී අපිට තිබුණු ප්‍රධානතම අභියෝගය තමයි මේ වැටුණු ආර්ථිකය ස්ථාවර කරන එක.
இப்போது பொருளாதாரம் தொடர்பில் நம்பிக்கை இருக்கலாம்.
අපේ රට. විශේෂයෙන් අලුත් කණ්ඩායමක් සහ වෙනස් දේශපාලන ප්‍රතිපත්තියක් සහිත කණ්ඩායමක්.
சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட எம்மோடு பொருளாதார ரீதியாக இணைந்து பணியாற்றி வரும் நிறுவனங்கள் மிக குறுகிய காலத்தில் இந்த நிலைமையை எம்மால் எட்ட முடிந்ததாக பாராட்டுகளை தெரிவிக்கின்றன.
අපි වගේ කණ්ඩායමක් බලයට ආවට පස්සේදී මේ ගොඩනැගීම අපි ඉතාමත් ප්‍රවේශමෙන් කළ යුතුයි. ඒ නිසා අපිට දැන් ආර්ථිකය සම්බන්ධයෙන් බලාපොරොත්තුවක් ලබා ගන්න පුළුවන්.
நாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது பலருக்கு எமது அரசியல் கலாசாரத்தில் பிரச்சனை இருந்தது.
මේ මං කියනවටත් වඩා පහුගිය කාලේ අපිත් එක්ක ආර්ථික වශයෙන් කටයුතු කරමින් හිටපු ලෝකයේ ආර්ථික මූල්‍ය ආයතන, ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල, වර්ල්ඩ් බැංක් එක, ආසියානු කණාඩු බැංකුව ආදී ආයතන ගණනාවක් මේ වෙනකොට ප්‍රසාදය පළ කළා.
எமது கொள்கைகள் இந்த சமூகத்துக்கு சரியானதல்ல என்றும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கூறினார்கள். ஆனால் யாராவது அந்த பழைய அரசியல் கலாசாரத்தை எதிர்க்கட்சியிலிருந்து கொண்டு பயன்படுத்தினால் அதுதான் விசித்திரமானது. இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பாவில் மேம்பட்ட அரசியல் கலாசாரங்களை கொண்ட நாடுகளில் காணப்படும் அரசியல் விழுமியங்கள் நாம் பின்பற்றும் அரசியல் கலாசாரத்திலும் சாதாரண ஒன்றாக இருக்க வேண்டும்.
ඉතාම කෙටි කාලයක තුළදී අපි මේ තත්ත්වයට පැමිණීම සම්බන්ධයෙන් අපි අපේ දේශපාලන සංස්කෘතිය විපක්ෂයේ ඉඳගෙන කටයුතු කරනකොට බොහෝ අයට ප්‍රශ්නයක් තිබුණා. අපේ එක.
ඒ සංස්කෘතියේ සාමාන්‍ය දේ බවට පත් කරගන්න ඕන.
வெஸ்ட்மினிஸ்டர் அறக்கட்டளையின் செயலமர்வில் பங்கேற்பதற்காக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, அமைச்சர்களான நலிந்த ஜயதிஸ்ஸ, ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகியோரும் பிரித்தானியாவிற்கு சென்றுள்ளனர். இதன்போது பிரித்தானியாவில் வசிக்கும் இலங்கையர்களையும் இவர்கள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
இருக்கின்றோம். பாடசாலைகள்லையும் பராமரிப்பு நிலையங்கள்லையும் இந்த சில சிறார்களை பாதுகாத்தலுக்கு அவசியமான சட்டமூலங்களை தான் நாங்கள் கொண்டு வருகின்றோம். அதில் இந்த நிலவரத்தில் நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் இந்த உடல் ரீதியான தண்டனை வழங்குதல் இந்த நாடுகளை போலவே இலங்கையிலும் முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். மாணவர்களுக்கு வலிமையான படி படிப்பதற்கான வழிகாட்டலும் சட்டத்தின் மூலம் பாதுகாத்தலும் உடல் ரீதியான ஆரோக்கியமான உள ரீதியான ஆரோக்கியமான மாணவர்களை பெற பெற வேண்டுமென்றால் கட்டாயம் இந்த இந்த துஷ்பிரயோகங்களிலிருந்து இந்த சிறுவர் பாலியல் துன்புறுத்தல்களிலிருந்து அனைத்து மாண அனைத்து சிறார்களையும் பாதுகாக்க வேண்டியது கட்டாயம்.